அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. RLA அகாடமிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ ரொம்பவே ஒரு மாசான vacancy தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் அண்டு டிப்ளமோ முடித்தவங்களுக்கு தான். ஸோ இன்ஜினியரிங் டிப்ளமோ கேண்டிடேட்ஸாக இருந்தீங்கன்னா தயவு செய்து இந்த வேலை வாய்ப்பை தயவு செய்து யூஸ் பண்ணிக்கோங்க. வருடம் வருடம் மத்திய அரசில் விடக்கூடிய ஒரு மாபெரும் வேலை வாய்ப்பு தான். ஸோ எவ்வளோ பணியிடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 900+ பணியிடங்கள். ஸோ அஃபீஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா SSC JE notification announcement பண்ணிட்டாங்க. ஸோ அதை பற்றின முழு விவரங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். நேற்று கேட்டிருந்தீங்க எல்லாருமே ஏஜ் லிமிட் என்ன, அது என்ன, இது என்ன. ஸோ எல்லாத்துக்கும் முன்னான ஒரு முழு தகவலை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காம நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா Official Notification. இதோட லிங்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ வேணுங்கிறவங்க பாருங்க. அதே மாதிரி நம்மளோட வாட்ஸ்அப் அண்ட் டெலகிராம் குரூப்ல நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ அது வேணும்னாலும் நீங்க பார்த்துக்கலாம். அதோட லிங்க்கு கீழே கொடுத்துருக்கேன். தயவு செய்து என்ன பண்ணுங்க, போய் பாருங்க. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா TNMAWS இதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இதே எக்ஸாம் தான், டிப்ளமோ இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்கு தான். ஸோ அவங்களும் வந்து இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிறவங்க இருந்தாலும் அந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் ஆகிறது ரெண்டுமே வந்து சேம் தான், ஒரே கூட்டணி தான். ஸோ ரெண்டுமே ப்ரிப்பேர் ஆகிறாங்க, சேர்ந்து ப்ரிப்பேர் ஆயிருங்க, அவ்வளோதான். ஆனால் அந்த எக்ஸாமுக்கு முன்னாடியே இந்த எக்ஸாம் நடந்துடும். அப்போ இது உங்களுக்கு ஒரு ப்ராக்டிஸ் மாதிரியே இருக்கும். ஸோ பாருங்க, junior engineering civil mechanical electrical examination. So date பார்த்தீங்கன்னா நேற்று தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க, 28ஆம் தேதி. எத்தனாம் தேதி வரைக்கும் இருக்குது அப்ளிகேஷன்? 18ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. நீங்கள் கடைசி நேரம் வரையும் அப்ளை பண்ணாமல் சீக்கிரமாக அப்ளை பண்ணிடுங்க. ஸோ அது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற வீடியோ வேணும்னாலும் தயவுசெய்து கீழே கமெண்ட் பண்ணுங்க, அதுக்குண்டான வீடியோவும் நம்ம போட்டுருவோம். லாஸ்ட் டேட் எப்போ பார்த்தீங்கன்னா 18. அதே மாதிரி கரெக்ஷன் பீரியட் பார்த்தீங்கன்னா 22லேருந்து 23 அப்படின்றத சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் டென்டேட்டிவாக எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4/6 6/6 வரைக்கும். TNMAWS பார்த்தீங்கன்னா 29/6 30/6. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த எக்ஸாம் முடிஞ்சிடும். கம்ப்யூட்டர் பேஸ்டு, இதில் நெகட்டிவ் மார்க் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க, சரியா? ஓகே, நெக்ஸ்ட் என்னென்ன போஸ்ட் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, ஸோ யார் யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. Border Roads Organisation JE civil engineering முடிச்சிருந்தாலும் அதே மாதிரி என்னது டிப்ளமோ இன் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள். அவங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து 30 வயசு வரைக்கும். அதே மாதிரி engineer electrical and mechanical. So இதில் EC இருக்கா அப்படின்றத பார்ப்போம். இந்த அதாவது EC போஸ்ட்டுக்கு எதுவுமே கொடுக்கல அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க, பார்ப்போம். எலக்ட்ரிக்கல் அண்ட் மெக்கானிக்கல் டிகிரி முடிச்சிருந்தாலும் டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள், ரைட். அடுத்து Brahmaputra board ministry of Jal Shakti civil மட்டும்தான் அதுக்கு எலிஜிபிள். அவங்க வந்து டிப்ளமோ மட்டும்தான் முடிச்சிருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்களுக்கு ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 30 இயர்ஸ் தான், சரியா? ஓகே, நெக்ஸ்ட் சென்ட்ரல் வாட்டர் கமிஷன், அதுக்கு பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கலுக்கு சிவிலுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் டிகிரி மெக்கானிக்கல் முடிச்சிருந்தாலும் டிப்ளமோ மெக்கானிக்கல் முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள், அதே மாதிரி சிவில் முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்து CPWD central public works டிபார்ட்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் கொடுத்துருக்காங்க, சிவில் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து கண்டிப்பாக டிப்ளமோ பாஸ் ஆயிருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது டிப்ளமோ ஆர் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், எலக்ட்ரிக்கலும் இல்லை மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆனால் மஸ்ட் என்னது டிப்ளமோ முடிச்சிருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி central water and power research ஸ்டேஷன்லேயே அதுலேயும் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிப்ளமோ தான் முடிச்சிருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்போ சில போஸ்டிங்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டிப்ளமோ மட்டும்தான் முடிச்சிருக்கணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸில் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க. டிப்ளமோவும் முடிச்சிருக்கலாம், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கலாம். அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் அவங்களும் வந்து முடிச்சிருக்கலாம், அவங்களும் இன்ஜினியரிங்காக இருக்கலாம், டிப்ளமோ இருக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி என்னன்னா 2 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. இது மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸுக்கு 2 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து பராக்கா பேரேஜ் ப்ராஜெக்ட், அதுலேயும் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங், அதுக்கப்புறம் சிவில் இன்ஜினியரிங் கொடுத்துருக்காங்க. அதுவும் என்னது 30 இயர்ஸ். அடுத்து மினிஸ்ட்ரி ஆஃப் இன்ஜினியரிங் சர்வீசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியரிங், அப்புறம் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் அண்டு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். சரியா? ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா national technical research organisation diploma in civil engineering. So யார் யாரெல்லாம் என்னென்ன இதுன்னு சொல்லிட்டாங்க ஓவராலாக. ஸோ இதுதான் கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ். சரியா? ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா name of the post vacancies டென்டேட்டிவாக எவ்வளோ எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 438 பார்டர் ரோடு ஆர்கனைசேஷனுக்கு. அதே மாதிரி மேல் கேண்டிடேட்ஸ் ஒன்லி அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அப்போ இதுக்கு ஃபுல்லாக யார் தான் மேல் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்காங்க. சரியா? அடுத்து பிரம்மபுத்திரா. ஸோ இதில் ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க, இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. சரியா? ஓகே. ரிசர்வேஷன் கோட்டா இதெல்லாம் நமக்கு முக்கியம் கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் முக்கியமானது என்ன அப்படின்றத பார்த்துருவோம். Exam pattern. So age relaxation பார்த்தீங்கன்னா 1/8/2024 ஏஜ் ரிலாக்ஸேஷன் கால்குலேட் பண்ணப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ யார் யார் என்னென்ன கேட்டகரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டினா 5 இயர்ஸ். இப்போ வந்து உங்களுக்கு இந்த டேட்ல இருந்து 27 வயசு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்போ 5 வருஷம், அப்போ 32. 27னா 32. ஓபிசினா 30 வயசு வரைக்கும் எலிஜிபிள். பிடபிள்யூனா 10 இயர்ஸ் வரைக்கும் எலிஜிபிள். சரியா? அடுத்து இப்போ ஓபிசி பிடபிள்யூனா 13 வயசுனா அப்போ 10னா இதுல 37, 13னா இதுல 40 வயசு வரைக்கும் எழுதிக்கலாம். ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கேட்டகரியை பொறுத்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் மாறும். ஸோ தயவு செய்து அப்ளை பண்ணிங்க. ஸோ டோட்டலாக எவ்வளோ வேகன்சிஸ் அப்படின்றத பார்த்தீங்கன்னா மேலே தெரியும்ல, டோட்டலாக எவ்வளோ வேகன்சிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 968 வேகன்சிஸ். டோட்டலாக எவ்வளோ வேகன்சிஸ்? 968 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே நல்ல வேகன்சிஸ் தான். ஸோ சிவிலுக்கு தான் நிறையா கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தீங்கன்னா தயவு செய்து இதை யூஸ் பண்ணிக்கோங்க.
ரைட், நெக்ஸ்ட் எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துருவோம். எக்ஸாம் பேட்டர்ன் அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் இதில் எப்படி எஸ்எஸ்சியை பொறுத்த வரைக்கும் 100 ருபீஸ் தாங்க. எஸ்எஸ்சியை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான். ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்படின்றத அப்படின்னு நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். 100 ருபீஸ் ஒன்லி. சரியா? ஓகே. அதுக்கப்புறம் சென்டர்ஸ். ஸோ எக்ஸாமினேஷன் சென்டர் பார்த்தீங்கன்னா நம்மளோட என்னது சவுத் இந்தியா, சரியா? நார்த், அதாவது சவுத்தர்ன் ரீஜியனில் தான் வரும். இதாக இருக்குது பார்த்தீங்கன்னா சவுத்தர்ன் ரீஜியனில் பார்த்தீங்கன்னா புதுச்சேரி, சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர். ஸோ இந்தந்த டிஸ்ட்ரிக்டில் தான் நமக்கு போடுவாங்க. கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் தான். பேப்பர் 1 பேப்பர் 2 இருக்கும். பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா general intelligence and reasoning, general awareness, அதாவது ஜிகே டாபிக், இன்னொன்று ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங். இது 50க்கு 50, இது 50 கொஸ்டின் கேட்பாங்க. நம்மளோட டெக்னிக்கல் பேப்பர் ஆனதுல பார்த்தீங்கன்னா 100 மார்க்ஸ் கேட்பாங்க. டோட்டலாக 200 மார்க்ஸ், 2 ஹவர்ஸ் எக்ஸாம் அப்படின்றத பார்த்துக்கோங்க. பேப்பர் 2வை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் போன தடவையே பேட்டர்ன் மாற்றிட்டாங்க. அதாவது 100 கொஸ்டின் 300 மார்க் இருக்கும், 2 ஹவர்ஸ் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இது போன தடவை பேட்டர்ன் மாற்றிட்டாங்க. சரியா? பேப்பர் 1 பேப்பர் 2 வந்து என்னது அப்ஜெக்டிவ் டைப்ல தான் இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஹிந்தி அண்ட் இங்கிலீஷ்ல தான் இருக்கும். ஸோ அப்போ இது எந்த மீடியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிந்தி அண்ட் இங்கிலீஷ் தான், தமிழ் மீடியம் கிடையாது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நெகட்டிவ் ஆன்சர் இருக்கு, 0.25 மார்க். 0.25 மார்க்குக்கு கண்டிப்பாக என்னது நெகட்டிவ் மார்க் இருக்குது, அதாவது 1/4. சரியா? 0.25 மார்க் நெகட்டிவ் மார்க் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா syllabus கொடுத்துருக்காங்க, general intelligence and reasoning, general awareness, அதே மாதிரி மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். ஸோ இது எல்லாமே தயவு செய்து பார்த்துக்கோங்க. மறக்காமல் என்ன பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோஸ் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ தயவு செய்து என்ன பண்ணுங்க, நம்மளோட வீடியோஸ் ரெக்கார்ட் பண்ணுங்க. ஸோ எஸ்எஸ்சி ஜேஇக்கும் நம்ம ப்ரிப்பேர் ஆகணும், அதே மாதிரி நகராட்சி தேர்வுக்கும் ப்ரிப்பேர் ஆகணும், கம்பைன் இன்ஜினியரிங் சபார்டினேட் சர்வீஸ்க்கும் ப்ரிப்பேர் ஆகணும். இப்போ ஒரே எக்ஸாமுக்கு படிக்கிறப்ப நீங்கள் என்ன பண்ண முடியும், உங்களால் 3 எக்ஸாமை கிளியர் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ தயவு செய்து ப்ராப்பராக டைமை யூட்டிலைஸ் பண்ணி ப்ராப்பராக படிங்க, எந்த எக்ஸாம்னாலும் கிளியர் பண்ணிடலாம். So thank you so much.